அனைவருக்கும் வணக்கம். தானம் வழங்குவது ஒரு நல்ல செயல். இது ஒரு வகையான உதவியும் கூட. தானம் வழங்குவதன் மூலம் ஒருவரது புண்ணிய கணக்கு அதிகரிக்கும். இதுவரை தானமாக நாம் உணவு, பணம் மற்றும் இதர பொருட்களை வழங்குவோம். ஆனால் ஒரு சில பொருட்களை தானமாக வழங்கினால் வாழ்வில் பெரும் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். என்னென்ன பொருட்களை தானமாக வழங்கக்கூடாது, அப்படி அவைகளை வழங்கினால் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதை பற்றி பார்ப்போம். துடைப்பத்தை தானமாக வழங்குவது என்பது வீட்டில் இருக்கும் லட்சுமி தேவியை தானமாக வழங்குவதற்கு சமம். இது வீட்டில் பண பிரச்சனையை வரவழைக்கும். உடைந்த பொருட்கள், கிழிந்த துணிகளை தானமாக வழங்குவதை தவிர்க்க வேண்டும். சொல்லப்போனால் இந்த மாதிரியான பொருட்களை வாங்க யாரும் விரும்ப மாட்டார்கள். மேலும் இம்மாதிரியான பொருட்களை வழங்கினால் அதுவும் துரதிர்ஷ்டத்தை தான் உண்டாக்கும். பிளாஸ்டிக் பொருட்களை தானமாக வழங்குவதும் துரதிர்ஷ்டத்தை வரவழைக்கும். குறிப்பாக இந்த பொருட்களை தானமாக வழங்கினால் அது ஒருவரது வளர்ச்சியில் தடையை உண்டாக்கும். கத்தி, கத்தரிக்கோல், ஊசி போன்ற கூர்மையான மற்றும் ஆபத்தான பொருட்களையும் தானமாக வழங்கக்கூடாது. இதுவும் துரதிர்ஷ்டத்தை வரவழைக்கும். குறிப்பாக இது தம்பதியர்களுக்கிடையே வாக்குவாதங்களை அதிகரிக்கும். பழைய உணவுகளை எப்போதும் தானமாக வழங்கக்கூடாது. ஒருவேளை அப்படி வழங்கினால் அது நீதிமன்ற வழக்குகள் மற்றும் வருமானத்திற்கு அதிகமான செலவை சந்திக்க வைக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.